எனக்கு இது வந்து காலத்தின் அவசியம். டீசல் பேருந்துகளால் மாசு காற்று மாசுபடுகின்ற சூழலை மாற்ற வேண்டும் என்று உலக அளவிலே இதற்காக ஒரு இயக்கமே நடைபெற்று வருகிறது. டெல்லியிலே எப்படி இருக்கிறது என்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சில குறிப்பிட்ட சில மாதங்களில் மாசு காற்று மாசு அதிகமாகின்ற போது வாகன போக்குவரத்தை தடை செய்கின்ற நிலைமை இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனை வராமல் இன்றைக்கு பெருநகரமாக இருக்கின்ற சென்னையில் முதற்கட்டமாக இந்த மின்சார பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. படிப்படியாக காலப்போக்கில் மற்ற இடங்களுக்கு கொண்டு வரப்படும்.
சார், இந்த
சார், இப்போ இப்போ மின்சார பேருந்து வந்து டூ வீலர், கார் இதெல்லாம் பெருகிருக்கு. சார்ஜிங் வசதி எப்படி கொஞ்சம் தூரம்
தனியார் சார்ஜிங் போர்ட்டுகள் பல இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போல் அரசு துறை நிறுவனங்கள் சிலவற்றின் மூலமாக அவற்றை கொண்டு வருவதற்கான யோசனைகளும் இருக்கிறது. படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த ஸ்திரீ சக்திங்கிற பேரில் ஆந்திர மாநிலத்தில் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கும் திருநங்கையருக்கும் இலவச மகளிர் பேருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த தேர்தல் போது ச தேர்தல் அறிக்கையிலே பெண்களுக்கு இந்த இட இலவச பயணம், விடியல் பயணம் திட்டம் துவங்கப்படும் என்று அறிவித்த போது பலரும் இது சாத்தியமில்லாத திட்டம் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்லப்போனால் போக்குவரத்துறை மிகப்பெரிய நட்டத்தில் இருக்கிறது, எப்படி நடத்த முடியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அதை ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான திட்டமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவிலே பெண்கள் அந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடி செல்கின்ற காட்சியை நாமே பார்த்து வருகிறோம். இந்த வெற்றியினை தொடர்ந்துதான் தெலுங்கானா மாநிலத்தில் அங்கே அமைந்த அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக கர்நாடகா மாநிலத்திலும் இந்த விடியல் பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்பொழுது நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற ஆந்திர மாநிலத்திலும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நமக்கு தெரிய வருவது, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநில முதல்வர்களுக்கு ஒரு வழிகாட்டுகின்ற முதல்வராக இருக்கிறார். இந்த மாநிலம் வழிகாட்டுகின்ற மாநிலமாக இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது.
இல்லை, வாக்காளர் பட்டியலில் கூட பல்வேறு குறைபாடுகள் குறித்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது குறித்து எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல இது வரைக்கும்.
அந்த வாக்காளர் பட்டியலில் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி யார் லாபம் காண துடிக்கிறார்களோ அவருக்கு அவர் துணையாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீது ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக பல தெளிவான விவரங்களை வெளிப்படுத்தி இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு பொது ஊடகங்களில் இது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி வருகிறது. நடுநிலையாக இருப்பவர்கள் இது குறித்து கவலையும் ஐயமும் தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றமும் இது குறித்து கேள்வி கேட்கின்ற போது தேர்தல் கமிஷன் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு போகிறது என்றால் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பிடியில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. எனவே அவர்களோடு இருக்கின்றவர் என்ற காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமல் இருக்கலாம். ஆனால் நஷ்டம் என்று வருகின்ற போது அது அவருடைய கட்சிக்கும் வரும் என்பதை அவர் உணராமல் இருக்கிறார்.
ஓகே.
நன்றி.